ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு அபுத்தாவுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனேயே அ தமிழ் பணத்த புடுங்கிட்டாங்களா? சேது வந்துட்டு காப்பாத்தி குடுத்தானா? ஐயோ! அவளுக்கு என்னாச்சே? புள்ளதாச்சி புள்ளையே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா அந்த ஃபோன எர்ரி என்ன ஏதுன்னு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு கேட்குறாங்க. தமிழ் என்னாச்சு? ஏதாச்சு? என்னடியாச்சு? ஏதுடியாச்சு? களவாணி பயலுவ திருடிட்டாங்கன்னு பேப்பர்ல படிச்சேன். என் பேராண்டி தான் வந்து காப்பாத்துனானாம்ல. என்னாச்சு? உடம்புக்கு ஒண்ணும் ஆகலையே? வயித்துல புள்ளைய வேற சுமக்கிற பாவி பயலு இவங்க இந்த நேரம் வந்துட்டு அ உன்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இப்படி இருக்காங்களே! மனசெல்லாம் பதறுது. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. உன் பக்கத்துல தான் இருக்கேன்னு தோணுது. இந்த சேது பையன் புரிஞ்சுக்கிறவே மாட்றானே! அ என் பையனும் புரிஞ்சுக்கிறவே மாட்றானே! அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கு. அந்த தெய்வம் தான் நம்மள வந்துட்டு காப்பாத்தணும். அ வல்லவா எப்படியாவது தமிழுக்கு கூட இருந்தே வந்துட்டு நல்லபடியா பார்த்துக்கப்பா. என்னடி பீஸ் கட்டிட்டீங்களாடி? என்னடி? அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் அம்மாச்சி பீஸ் கட்டிட்டேன் அம்மாச்சி. என்ன ஸ்கேன் இது எடுத்தீங்களா? அப்படின்னு கேட்கும்போது, என் மனசு பூரா உன்கிட்டயே தான் இருக்கு. நான் கூடிய விரைவில சேதுகிட்ட பேசி உன்னைய கூட்டிட்டு வர சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, நீங்க சொன்னாலும் அதெல்லாம் செய்ய பண்ண செய்ய மாட்டாரு அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அவசகுணமாவே பேசாதடி. மொய் விருந்தப்ப நான் யாரோ ஒரு புள்ளைன்னு தானே நீங்க வந்துட்டு இன்னும் அமைதியா இருந்தீங்க. நீ சொன்ன பாரு அந்த ஒரு வார்த்தை வந்துட்டு இன்னும் சுருக்கு சுருக்குன்னு நெஞ்சுக்குள்ள குத்திக்கிட்டு இருக்கு. சேது வந்தவொடனே இதை கேட்க போறேன். அ கூடிய விரைவில் வந்துட்டு உன்னைய கூப்பிட வருவேன். அவனோட நானும் வருவேன். நீ நீ சந்தோஷமா இரு. அ ஸ்கேன்ல என்ன சொன்னாங்க டாக்டரு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி பொம்பளை குழந்தை மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னோனே, அடி ஆத்தி பொம்பளை குழந்தையா? அப்ப சேது நினைச்ச மாதிரியே அவங்க அம்மா தான் வயித்துல வந்துட்டு வாரிசு சுமக்கிறியா? அ இது சேது சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவானே அப்படின்னு சொல்லுது. யார் அவரா? கண்டிப்பா வந்துட்டு மாறுவாண்டி அவன். மனம் மாறும்டி அவன். நல்லவன்டி. அதனால தானே கரெக்டான நேரத்துல வந்துட்டு உன் பணத்தை மீட்டு குடுத்துருக்கேன் என் பேராண்டி. உடனே பேராண்டிய விட்டு குடுக்க மாட்டீங்களே அப்படின்னு வந்துட்டு தமிழ் சொல்ல, அ சரி அம்மாச்சி உடம்ப பார்த்துக்கங்க. நீ பார்த்துக்கடி உடம்ப. உன் பக்கத்துல இருந்து நாங்க இந்நேரம் உன்னைய ராணி மாதிரி தாங்கணும். எங்க வீட்டு வாரிசு சுமக்கிற. ஆனா அந்த பெரிய வாங்கி இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கு. அ மோகனாவும் அதுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க. தமிழ பார்த்து இருந்துக்க தமிழு. ஒரு வாரத்துல வந்துட்டு நான் உன்னை வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க அத்தை, சரிங்க அத்தைன்னு வந்துட்டு தமிழ் வந்துட்டு கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் கரெக்டா கட் பண்ண உடனே சேது வராரு. டேய் விஷயம் தெரியுமாடா பேராண்டி, ஆ ஸ்கேன் எடுக்க தமிழ் போயிருக்காமா, உன் பொண்டாட்டிய காப்பாத்துனியாமே அப்படின்னு வந்துட்டு நக்கலா கேட்குறாங்க. நான் காப்பாத்தல அப்பத்தா, எதார்த்தமா ஊர் மக்கள் வந்துட்டு ஓடி வந்தாங்க. ஒரு பொண்ணோட பணத்தை திருடிட்டு ஓடுறாங்கன்னு அதுதான் அவங்கள அடிச்சு போட்டு அந்த பணத்தை வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தமிழே தெரியும்னு. என்னமோடா எப்படியாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்தீங்கன்னா இந்த அப்பத்தாவுக்கு வந்துட்டு அது சந்தோஷம்டா. ஒரு நல்ல செய்தி சொல்லட்டுமா? அ தமிழ் வந்துட்டு ஸ்கேன் எடுக்க போயிருக்கு. டாக்டர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்களாமா, வயித்துல வளர்ற திசு பொம்பளை புள்ள மாதிரி தெரியுதுன்னு. அப்படி பார்க்கும்போது நீ நினைச்ச மாதிரியே உங்க அம்மாவையே தமிழ் வந்துட்டு சுமந்துகிட்டு இருக்கா. நம்ம வீட்டு வாரிசு சுமக்கிறாடா. உங்க அம்மாவை நீ வந்துட்டு பார்த்ததே கிடையாது. உங்க அம்மாவை தான் வயித்துல சுமக்கிறா. புரிஞ்சுக்கடா சேது. எது எதனாலடா அவன் மேல வந்துட்டு நீ கோவமா இருக்க? அதை சொல்றா அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. உனக்கு தெரியாதா அப்பத்தா? அவ பொய் சொல்லி இப்படி ஏமாத்தலாமா? மாசமா இருக்கேன்னு பொய் சொல்லலாமா? அதான் எனக்கு அவ மேல கோவம். சந்தேகப்பட்டியாம்ல? சந்தேகம்லாம் படல. தமிழை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அ இருந்தாலுமே அவ அப்படி பொய் சொல்லியிருக்க கூடாதுல அப்பத்தா அப்படின்னு சொன்னோனே, இங்க யாருமே பொய் சொல்லையாடா? அ பொய் சொன்னா அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கிறவே இல்லையா? எல்லாருமே இங்க பொய் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஒரு தடவைடா உன்னோட மனைவிடா, வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசை சுமக்கிறாடா, உங்க அம்மா மேல பாசமா இருக்கேன் பாசமா இருக்கேன்னு சொல்ற, இன்னைக்கு டாக்டரே வந்துட்டு பொம்பளை புள்ள மாதிரி தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அவளுக்காண்டி இல்லாட்டினாலும் உங்க அம்மா வந்துட்டு மீண்டும் பிறக்க போறாங்கடா, உங்க அம்மாவுக்காண்டியாவது சேது அவளை வந்துட்டு கூட்டிட்டு வாயா அப்படின்னு வந்துட்டு அப்பத்தா வந்துட்டு சொல்றாங்க. அப்பத்தா சொல்றத நீ கேட்பேன்னு நினைக்கிறேன், உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை இதுவரை. தமிழை கூட்டிட்டு வாயா, நம்ம வீட்டு வாரிசு சுமக்குதியா, அவ வந்தாதாயா நம்ம வீட்டுக்கும் வந்துட்டு நல்லது. அதனாலதான் ஆடு வந்துட்டு தலையை உழுப்பாம இருந்தது கெடா விருந்துல, கொஞ்சம் புரிஞ்சுக்கையா, ஏதோ நம்ம குடும்பத்துல விபரீதம் நடக்க போகுது, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி தவறு பண்ணக்கூடாது. நம்ம வீட்டு மருமக இப்படி வயிற்றுல பிள்ளையோட இருக்கும்போது வாய் வயிறுமா இருக்கும்போது இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாதுடா, மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, இது நம்ம குடும்பத்தையே வந்துட்டு பாதிச்சிரும்டா, அதான்டா வல்லவன் வந்துட்டு அறிகுறி கொடுத்தாரு, புரிஞ்சுக்கடா சேது அப்படின்னு சொன்னோன்னே ரூமுக்கு போறாரு விறுவிறுன்னு. சரியாத்தான் நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் கதவை சாத்துறாரு. தமிழ் நினப்பு, பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சோடனே அவங்க அம்மா நினப்பு அப்படியே மாறுறாருங்க. சரி நம்ம தமிழை போய் கூட்டிட்டு வந்துடலான்னு ஒரு முடிவை எடுக்கிறாருங்க நம்ம சேது.